வணக்கம், முப்படை பயிற்சி மையம். நம்ம இன்றைக்கி பார்த்தோன்னா திருச்சி ARO நடத்த போகிற இராணுவ ஆள் சேர்ப்பு முகாம் பற்றின தகவலை தான் பார்க்க போகிறோம். சரிங்க, இந்த இராணுவ ஆள் சேர்ப்பு முகாம் எப்போ நடக்க போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வர ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 13 வரைக்கும் நடக்க போகுது. அது 2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதம். சரிங்களா? சரி, எங்கே நடக்க போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் நாகப்பட்டினம், அதாவது நாகப்பட்டினத்துடைய மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் தான் வந்து இதுக்கான ரேலி நடக்க போகுது. சரிங்க, இதில் யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அதாவது பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, கரூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் யூனியன் பிரதேசமான புதுச்சேரியை சார்ந்தவங்க இதில் கலந்துக்கலாம். சரிங்க, என்னென்ன கேட்டகரியெல்லாம் வேகன்சிஸ் ஃபில் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா soldier technical, soldier general duty, soldier tradesman ஆகிய கேட்டகரியில் தான் வேகன்சிஸ் ஃபில் பண்ண போகிறாங்க. சரிங்க, இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 19, அதாவது 19/11/2019, நவம்பர் 19லேருந்து 2019 வருஷம் 18 டிசம்பர் 2019, 18/12/2019க்குள்ளே இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். சரிங்க, என்ன வெப்சைட்டில் நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா www.joinindianarmy.nic.in அப்படிங்கிற வெப்சைட்லேயே, அதாவது இந்திய ராணுவத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நீங்கள் இதுக்காக விண்ணப்பிக்கலாம். சரிங்க, இதுக்கான ஆன்லைன் அட்மிஷன் சர்டிஃபிகேட்ஸ், அதாவது நீங்கள் உங்களுடைய இந்த ரேலிக்கான அட்மிட் கார்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 18/12/2019 டிசம்பர் 18க்கு அடுத்தது அப்புறமா உங்களுக்கு அவங்க வந்து இஷ்யூ பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்கள் டிசம்பர் 19லேருந்தே அதுக்கான ஆன்லைன் அட்மிஷன் சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்க, இதுக்கு முதல்ல நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 5 கட்டங்களாக பார்க்க போகிறோம். செலெக்ஷன் ப்ரொசீஜர், சரிங்களா? என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான eligibility criteria, physical measurement test, physical endurance test, அதை முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். மெடிக்கல் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் இருக்கும். சரிங்க, இதெல்லாம் எப்படி இருக்கும், என்னென்ன அதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா சொல்லி பார்க்கலாம். சரிங்க, முதல்ல எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, நீங்கள் முதல்ல சோல்ஜர் ஜென்ரல் டியூட்டிக்கு நீங்கள் காம்படிட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மினிமம் 166 ஹைட் இருக்கணும், 50 கிலோ எடை இருக்கணும். செஸ்ட் சொன்னீங்கன்னா 77 சென்டிமீட்டர் சாதாரண நிலையிலும் விரிவடைந்த 5 சென்டிமீட்டர் விரிவடையணும்னு சொல்லியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுக்கணும், குறைந்தபட்சம் 45% மதிப்பெண்கள் பெற்றுக்கணும். நீங்கள் சோல்ஜர் ஜென்ரல் டியூட்டிக்கு காம்படிட் பண்ணிங்கன்னா இந்த தகுதிகள்லாம் உங்களுக்கு இருக்கணும். அடுத்ததாக சோல்ஜர் டெக்னிக்கல், நீங்கள் சோல்ஜர் டெக்னிக்கல் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 165 சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும், 50 கிலோ எடை இருக்கணும், 77 சென்டிமீட்டர் சாதாரண நிலையிலும் 5 சென்டிமீட்டர் விரிவடையணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதுக்கு 10 மற்றும் 12ஆம் வகுப்பு முடித்திருக்கணும். அப்படி இல்லைன்னா இன்டர்மீடியட் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணியிருக்கணும் வித் சயின்ஸ் குரூப்பில். அதாவது பார்த்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி +1 +2ல் physics, chemistry, maths and English compulsory படிச்சிருக்கணும். நீங்கள் அதில் இங்கிலீஷில் 50% மார்க் கம்பல்சரி எடுத்துருக்கணும். ஓவராலாக நீங்கள் 40% மார்க்ஸ் உங்கள் கையில் இருக்கணும். சரிங்க. மேத்ஸ் அண்ட் இங்கிலீஷ் போத்துமே வந்து நீங்கள் அது ரெண்டுத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 50% மார்க் இருக்கணும். ஓவராலாக 40% மார்க் இருந்தால் போதும். Next soldier tradesman 10th pass category 1 and 8th pass category ரெண்டு கேட்டகரியில் எடுக்கிறாங்க. நீங்கள் முதல்ல சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன் 10th category பார்த்தீங்கன்னா 166 சென்டிமீட்டர் உயரமும் 48 கிலோ எடையும் இருக்கணும். மார்பளவு பார்த்தீங்கன்னா சாதாரண நிலையில் 76 சென்டிமீட்டரும் விரிவடை 5 சென்டிமீட்டர் விரிவடைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் 10th pass பண்ணியிருந்தால் மட்டும் போதுமானது. Next soldier tradesman 8th pass கேட்டிருக்காங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா 166 சென்டிமீட்டர் உயரமும் 48 கிலோ எடையும் 76 சென்டிமீட்டர் சாதாரண நிலையில் மார்பளவும் 5 சென்டிமீட்டர் விரிவடைந்தும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் 8th class சாதாரண நிலைமையில நீங்கள் பாஸ் இருந்தால் போதும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ஏஜ் கேட்டகரி. ஏஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல்ல சோல்ஜர் டெக்னிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா 17 வருடம் 6 மாதம் முடிஞ்சிருக்கணும், 23 வயதுக்குள்ளே இருக்கணும். அதாவது 1/10/1996க்கு பிறகும் 1/4/2002க்கு உள்ளாரையும் பிறந்திருக்கணும். நெக்ஸ்ட் சோல்ஜர் ஜெனரல் டியூட்டி பார்த்தீங்க அப்படின்னா அதே 17 ஆண்டுகள் 6 மாதம் 21 வயதுக்குள்ளே இருக்கணும். அதாவது 1/10/1998லிருந்து 8க்கு பிறகு பிறந்திருக்கணும், 1/4/2002க்கு முன்பாக பிறந்திருக்க வேண்டும். நெக்ஸ்ட் வந்து சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா அதே தான் 17 வயசுலேருந்து 23 வயசுக்குள்ளே இருக்கணும், 1/10/1996லேருந்து 1/4/2002க்குள்ளார பிறந்திருக்கணும். இதுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஃபிசிக்கல் என்டூரன்ஸ் டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1.6 கிலோமீட்டர் நீங்கள் ரன்னிங் இருக்கும். இந்த 1.6 கிலோமீட்டர் நீங்கள் ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க அதில், அதாவது குரூப் 1 அண்ட் குரூப் 2 அப்படின்ட்டு. இந்த குரூப் 1 பார்த்தீங்க அப்படின்னா 5 நிமிஷம் 30 செகண்டுக்குள்ளார நீங்கள் ஓடி முடிக்கணும் 1600 மீட்டரை. அதே மாதிரி குரூப் 2க்கு போனீங்கன்னா 5 நிமிஷம் 30 செகண்ட்லேருந்து 5 நிமிஷம் 45 செகண்டுக்குள்ளே ஓடுறவங்கள குரூப் 2ன்னு சொல்லி பிரிப்பாங்க. நீங்கள் குரூப் 1ல் செலக்ட் ஆனீங்கன்னா உங்களுக்கு 60 மார்க்கும், குரூப் 2ல் செலக்ட் ஆனீங்கன்னா 48 மார்க்கும் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய புல்லப்ஸ், சரிங்களா? புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 10, குறைந்தபட்சம் மினிமம் 6ஆவது எடுத்தால் தான் நீங்கள் பாஸு. 6க்கு கீழே எடுத்தீங்கன்னா நீங்கள் ஃபெயிலு. அதுக்கு மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. 10 புல்லப்ஸ்க்கு 40 மதிப்பெண்களும், 9 புல்லப்ஸ்க்கு 33, 8 புல்லப்ஸ்க்கு 27, 7 புல்லப்ஸ்க்கு 21, 6 புல்லப்ஸ்க்கு 16 மதிப்பெண்கள் வரிசையாக கொடுத்துருக்காங்க. சரி, இது என்ன முறையில் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, arms and legs should be straight, நேராக இருக்கணும். கால் கை ரெண்டுமே நேராக இருக்கணும். ஃபீட் வந்து ஜாயிண்டாக, ரெண்டு காலுமே ஜாயிண்ட் இருக்கணும், சரிங்களா? டோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பூமியை பார்த்த மாதிரி இருக்கணும், சரிங்களா? இந்த முறையாக பயிற்சி பண்ணிக்கிங்க. இந்த புல்லப்ஸ் நீங்கள் அந்த முறையில் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு மார்க்ஸ் கிடைக்கும். சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 9 ஃபீட் டிச்சு, சரிங்களா? 9 அடி பள்ளத்தை நீங்கள் தாண்ட வேண்டியதாக இருக்கும். இது தாண்டினா தான் நீங்கள் குவாலிஃபைடு தான், இதுக்கு எந்த மதிப்பெண்ணும் கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜிக்ஸாக் பேலன்ஸில் நீங்கள் ஓடி கடக்க வேண்டியதாக இருக்கும். இதுவும் குவாலிஃபைடு நேச்சர் தான், இதுக்கு மதிப்பெண்கள் கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்.
இது எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 கேட்டகரிக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு வகையில் இருக்கும். சோல்ஜர் டெக்னிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஜெனரல் நாலேஜ் மற்றும் ஆப்டிடியூட் ஆகிய சப்ஜெக்ட்லேருந்து உங்களுக்கு 50 கேள்விகள் இருக்கும். சோல்ஜர் ஜெனரல் டியூட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா biology, physics, chemistry, general knowledge, reasoning ஆகிய தலைப்புகள் இருந்து, அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ரீசனிங் இருக்கும், ஆப்டிடியூடோட இது வந்து இங்கே கம்மியாக இருக்கும் டாமினேஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் 50 கேள்விகள் 50 மதிப்பெண்கள் பெற்றிருக்கும். சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன். இதில் பார்த்தீங்கன்னா general knowledge, aptitude and reasoning இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதே அளவு 50 கேள்விகள் மற்றும் 50 மதிப்பெண்களுக்கு இடம் பெற்றிருக்கும். சரிங்களா? இதை நீங்கள் சாதாரணமாக 6 முதல் 10ஆம் வகுப்பு வரையில புத்தகங்களை சரியான முறையில் படிச்சிங்கனாலே நீங்கள் இந்த எக்ஸாமை நீங்கள் ஈஸியாக ஃபேஸ் பண்ண முடியும். இதுக்கு முக்கியமாக நீங்கள் ஃபிசிக்கல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் தான் நீங்கள் அதிக பயிற்சி எடுத்து நல்லபடியாக முடிக்க வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்முடைய முப்படை பயிற்சி மையத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கான பேட்சஸ், நியூ பேட்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா 25/11/2019 துவங்க உள்ளது. சரிங்களா? இதுக்கான அட்மிஷன்ஸ் ப்ரோக்ரஸில் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லியுமே தினமும் ரெகுலர் கிளாஸஸ் வித் டெஸ்ட் ப்ராக்டிஸோடு இருக்கும். காலையில் 10லேருந்து 1 மணி கிளாஸஸும், ஆஃப்டர்நூன் 2 to 5 உங்களுக்கு டெஸ்ட் கிளாஸஸும் இருக்கும், டெஸ்ட் செஷனும் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் ட்ரைனிங். ஃபிசிக்கல் ட்ரைனிங் பார்த்தீங்க அப்படின்னா everyday morning 5 AM to 7:30 AM உங்களுக்கு மார்னிங் ஃபிசிக்கலும், ஈவினிங் பார்த்தீங்கன்னா 4 to 6 PM உங்களுக்கு ஈவினிங் ஃபிசிக்கலும் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஜிம் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அதாவது ஜிம் தேவையானவங்களுக்கு மட்டும் இங்கே ஜிம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. யாருக்கெல்லாம் வந்து ஆர்ம் பவர்ஸ் வீக்காக இருக்குது, என்னென்ன ப்ராசஸ்க்கெல்லாம் தேவையோ அவங்களுக்காக மட்டும் ஜிம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது, ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட. விருப்பம் உள்ளவர் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.